அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த 12 ராசிகளில் குரு பகவான் இருந்தால் என்ன பலனை செய்வார் என்பதுதான் சொல்ல போறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. முதல் ராசி மேச ராசி. மேச ராசியில் குரு இருந்தால் என்ன பலன் செய்வார்? செவ்வாய் வீடான மேசத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகர் உயரமாகவும் அழகுடனும் சிவப்பு நிறத்துடனும் இருப்பார். சுறுசுறுப்பாக இருப்பார். நிர்வாக திறமைக்கும் உடலில் நிர்வாக திறமை அதிகமாக அவர்கிட்ட இருக்கும். அதே போல் உடலில் அதிக உஷ்ணம் இருக்கும். சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான நோய் வரும். அதே போல் தலைப்பகுதியில் மச்சமோ அல்லது வடுவோ காணப்படும் அந்த ஜாதகருக்கு, கருத்தில் கொள்ளுங்க. இது மேசத்தில் குரு இருந்தால். இது இப்போ நான் சொல்கிறது வந்து பொது பலன், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு இருந்தால், சுக்கிர வீடான ரிஷபத்தில் குரு இருந்தால் அவ்வீட்டில் குரு பகவான் பகை பெறுகிறார். செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்திருப்பார். வாழ்க்கையில் எப்போதும் அவருக்கு போராட்டம் இருக்கும். பிற்கால வயதில் முன்னேற்றம் காண்பார். நடப்பது முன்கூட்டியே அறியும் ஆற்றல் அவர்கிட்ட இருக்கும். தெய்வீக அருள் கிட்டும். கலைத்துறையில் நாட்டம் இருக்கும். பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இயற்கை காட்சிகளை ரசிக்கும் குணமுள்ளவர். நிரந்தர புத்தி உள்ளவர். ஆராய்ச்சியாளர், ஜோதிடர், மருத்துவம், கல்வித்துறை இவர்களில் புகழ் பெறுவார். அதேபோல் பெண்களை அதிகமாக ரசிக்கூடியவராக இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு இருந்தால், புதன் வீடான மிதுனத்தில் குரு இருந்தால் அது குருக்கு நட்பு வீடாகும். எப்போதும் அந்த ஜாதகர் இளமையாக காட்சியளிப்பார். உயர்கல்வி யோகம் உண்டு. ஆராய்ச்சியாளர், சாதனை செய்வார். கீர்த்தி புகழ் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். எழுத்தாளராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சற்று கோழைத்தனமாக இருக்கக்கூடியவர். சாமதியான புத்தியுடன் எதையும் சமாளிப்பார்.
வியாபாரம் செய்ய நோக்கம் அவருக்கு இருக்கும். வியாபாரத்திலும் ஜெயித்து காட்டுவார். நாலாவது ராசியான கடகத்தில் குரு இருந்தால் சந்திர வீடான கடகத்தில் குரு பகவானுக்கு உச்சி வீடாகும். அந்த ஜாதகர் பருத்த உடலை உடையவராகும். அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவராக இருப்பார். நிர்வாக திறமை அவர்கிட்ட அதிகமாகவே இருக்கும். ராமனை போல் வாழ்வார். தாயிடம் பாசம் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. சுகமான வாழ்க்கை அமையும். வீடு மனை வாகனம் சிறப்பாக அமையும். சில நேரங்களில் அந்த ஜாதகருடைய புத்தி சலனத்தன்மையை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் குரு இருந்தால், சூரிய வீடான சிம்மத்தில் குரு இருந்தால் சூரியன் குருக்கு நட்பு வீடாகும். அந்த ஜாதகர் பருத்த உடலையும் அழகான உடலையும் பெற்றவராக இருப்பார். அதே போல சாதாரண குடும்பத்தில் பிறந்தாலும் முயற்சி செய்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார். அழியா புகழ் உண்டாகும். சமூக சேவை செய்யும் மனப்பக்குவம் அவருக்கு இருக்கும். தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். நிர்வாக திறமையும் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு அரசியல் ஈடுபட்டு நிலையான புகழ்பெற அமைப்பும் ஏற்படும். ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு ஈக குணம் இருந்து கொண்டே இருக்கும். ஈகத்தன்மை கருத்தில் கொள்ளுங்க. அதான் ஈகோன்மோ அந்த குணம் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல ஆறாவது ராசியான கன்னியில் குரு இருந்தால் புதன் வீடான கன்னியில் குருக்கு நட்பு வீடாகும். அந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இளமையான தோற்றமுடையவராக இருப்பாங்க. ஆணாக இருந்தால் பெண்களை கவருவாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண்களை கவருவாங்க. அந்த தன்மை அவங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். இனிமையாக பேசக்கூடியவர்கள், வசிய சக்தி அதிகம் உண்டு. பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். கலைத்துறையில் நாட்டம் இருக்கும். எழுத்தாற்றல் மிக்கவர். திருமண வாழ்க்கைக்கு பிறகு அந்த ஜாதகர் அதிர்ஷ்டசாலியாக மாறுவாங்க. அதே போல மாற்று மருத்துவத்தில் நாட்டம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. ஏழாவது ராசியான துலாத்தில் குரு இருந்தால் சுக்கிர வீடான துலாத்தில் குருக்கு பகை வீடாகும். அந்த ஜாதகர் அழகான தோற்றமுடையவர். பொன் பொருள் சேர்க்கை ஜாதகருக்கு உண்டு.
வாகனம் விதவிதமாய் வைத்திருப்பார். இயற்கையை ரசிக்கக்கூடியவர். அதேபோல் பெண்களை விதவிதமாக ரசிக்கக்கூடியவர். கல்வித்துறை அதிக ஆர்வ நாட்டம் இருக்கும். அதன் மூலம் அதிகமான வருமானத்தை பெறுவார். பேரும் புகழும் பெற்று செருப்புடன் வாழக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல எட்டாவது ராசியான விருச்சிகத்தில் குரு இருந்தால் செவ்வாய் வீடான விருச்சிகத்தில் குருக்கு நட்பு வீடாகும். அந்த ஜாதகர் பார்க்கறதுக்கு உயரமாகவும் சிவப்பாகவும் இருப்பார். இராணுவம் போலீஸ் துறையில் உயர்ந்த பதவி அவருக்கு கிடைக்கும். சுறுசுறுப்பு இருக்கும். முன்கோபம் உள்ளவர். விளையாட்டுத் துறையில் ஆர்வம் இருக்கும். உடம்பில் அதிக உஷ்ணம் இருக்கும். உடம்பில் அதுவும் விழா பகுதியில் அல்லது முதுகு பகுதியில் வெட்டு காயமோ தழும்போ ஏற்படுறதுக்கு அவருக்கு அதிக வாய்ப்பு. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஒன்பதாம் ராசியான தனுசில் குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீடான, அதாவது அந்த ஜாதகருக்கு அது சொந்த வீடு குருக்கு. தனுசில் குருவுக்கு ஆட்சி வீடாகும். நல்ல கௌரவமான குடும்பத்தில் ஜாதகர் பிறந்திருப்பார். நல்ல குணமும் அழகும் உடையவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக வாழக்கூடியவர். வெளிநாடு பயணம் அடிக்கடி சென்று வருவார். நிர்வாக திறமை இருக்கும். அரசியலில் சாதனை புரியக்கூடியவர். நிரந்தரமான புகழும் செல்வாக்கும் அவருக்கு எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல 10ஆம் ராசியான மகரத்தில் குரு இருந்தால், மகரம் என்பது சனி வீடாகும். குருக்கு நீச்சு வீடாகும். அந்த ஜாதகர் கருப்பு நிறவராக இருப்பார். பிடிவாத குணம் இருக்கும். சோம்பேறித்தனமாக இருப்பார். கல்வியில் தடை உண்டாகும். உடல் உழைப்பால் செய்யக்கூடிய வேலையை செய்வார். ஆனாலும் தெய்வ அருள் அவருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திருமணத்துக்கு பிறகு அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கை அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல 11ஆம் ராசியான கும்பத்தில் குரு இருந்தால் சனியின் வீடான கும்பத்தில் குருக்கு சம வீடாகும். கவர்ச்சியான வசியமான தோற்றத்தை உடையவராக இருப்பாங்க அந்த ஜாதகர். உள்ளுணர்வு மிக்கவர். நாட்டுக்காக உழைக்கக்கூடியவராக இருப்பார். ஆன்மீக சிந்தனை இருக்கும். பிறருக்கு வழிகாட்டியாகவும் இருப்பார். புது புது கருத்துக்களை வெளியிடுவார்.
சில ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கும். வாழ்க்கையில் பெயரும் புகழும் பெறுவார். பணம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த ஜாதகருக்கு வற்றாத பணம் அவர்கிட்ட இருக்கும். அதே போல 12ஆம் ராசியான மீனத்தில் குரு இருந்தால் சொந்த வீடான மீனத்தில் குருக்கு ஆட்சி வீடாகும். அழகான எளிமையான தோற்றமுடையவராக இருப்பார். தீர்த்த யாத்திரை போகக்கூடியவராக இருப்பார். ஆன்மீக ஆராய்ச்சியாளராக இருப்பார். சாந்த குணம் உள்ளவர். பொறுமையும் அவர்கிட்ட சிறப்பாக இருக்கும். அவருக்கு மோட்சத்துக்கு வழிகாட்டுவதில் திறமையானவர ஜாதகருக்கு மோட்சம் கிட்டும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த அமைப்பு கொண்டவங்களுக்கு அடுத்த பிறவி இல்லை, அவங்களுக்கு மோட்சம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.